மதிப்புக்குரிய இலங்கை நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, எமது நாடு எவ்வளவு கடன்ல இருக்குது என்று சொல்லி எனக்கு தெரியல. இருப்பினும் இலங்கையில் பிறந்த இலங்கை பிரஜை என்ற உரிமையில என்னால எமது நாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்ய விரும்புகின்றேன். அந்த வகையில இருநூறு டாலர்களை எமது இலங்கை நாட்டுக்கு அன்பளிப்பு செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அந்த பணத்தை எப்படி அனுப்ப வேண்டும், எவ்வாறு அனுப்ப வேண்டும், எங்கே அனுப்ப வேண்டும் என்ற விஸ்தர்களை விவரங்களை எனக்கு தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி ஒரு சகோதரர் ஒரு ஃபேஸ்புக் வலைத்தளத்தில் பேசிய அந்த காணொளி மிக வைரலாக பரவி கொண்டிருக்கின்றது. ஒரு நல்ல விடயம், ஒரு நல்ல விடயத்தை ஒரு சகோதரர் ஆஹ் முன் வச்சிருக்கிறார். உண்மையிலேயே ஒவ்வொரு இலங்கையரும் இவ்வாறான பற்று இருந்தால் எமது நாடு வேற எங்கேயோ சென்று சென்று கொண்டிருக்கும். எமது நாடு இப்பொழுது உண்மையிலேயே எவ்வளவு கடன்கள் இருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது விஷயத்தை பற்றி நமக்கு முழுமையாக தெரியாட்டியும் நம் எல்லோருக்கும் தெரியும் எமது நாடு மிக கடனில் இருக்கிறது. அந்த கடன் இருப்பதனால்தான் எமது நாடு இவ்வளவு பின்தள்ளப்பட்டிருக்கிறது. விலைகள், பொருட்களின் விலைகள் அதிகரித்திருக்கிறது. இவ்வாறான நிறைய பிரச்சனைகள் இருக்கிற காரணம் எமது நாடு கடனில் இருப்பது ஒரு காலத்தினால. ரைட், ஓகே. இப்படி ஒரு முடிவெடுத்த அந்த சகோதரருக்கு பாராட்டுக்களும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கக்கூடியது எமது கடமையாக இருக்கின்றது. எமது எத்தனையோ சகோதரர்கள் சகோதரிகள் வெளிநாடுகளில் பணிபுரிகிறார்கள். அந்த சகோதரர் உண்மையிலேயே அவர் எங்கே இருந்து பேசுகிறார் என்ற விவரம் சொல்லவில்லை, யாருடைய பேர் என்ன என்று சொல்லவில்லை, அவர் எந்த நாட்டிலிருந்து பேசுகிறார் என்று சொல்லவில்லை, தற்பொழுது அவர் வெளிநாடுகளில் இருக்கிறாரா இல்லாட்டி உள்நாட்டில் இருக்கிறாரா எந்த ஒரு விவரமும் அவர் சொல்லவில்லை. இருப்பினும் அந்த பணத்தை எவ்வாறு அனுப்ப வேண்டும், எங்கே அனுப்ப வேண்டும் என்ற விஷயத்தை அவர் கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த விஷயம் இருக்கின்றது. எந்த எல்லா இலங்கை இலங்கை பிரஜைகள் அனைத்து பேரும் வெளிநாடுகள் இருக்கிறாரோ உள்நாட்டில் இருக்கிறவர்களோ அனைவரும் கூடி ஒரு முடிவுக்கு வந்தால் நிச்சயமாக எமது நாடு கடனில் இருந்து மீளப்பெறுவார்கள். மீண்டதுக்கு பின்னால எமது நாட்டில் எமக்கு சுதந்திரமாக அனைத்து குடிமகனுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல், கடன் தொல்லை இல்லாமல், பொருட்களின் விலைகள் கூட இல்லாமல் எல்லா பிரச்சனைகளையும் சுமூகமாக முடித்துவிட்டு நிம்மதியாக இந்த நாட்டில் வாழ்வதற்கு ஒரு அத்திவாரமான செயல்பாடுதான் இந்த ஒரு செயற்பாடு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த சகோதரருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, அரசியல்வாதிகளை தமது பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைப்பதை உடனடியாக நிறுத்துமாறு அனைத்து பாடசாலைகளையும் கல்வி அமைச்சரும் இலங்கையின் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். ஒரு நல்ல விஷயம். ஒரு பாடசாலைக்கு ஒரு அரசியல்வாதி வாராருன்னு சொன்னாக்கா மாணவர்கள்ட்ட சொல்லிவிடுவது, அதிபராக இருக்கட்டும் ஆசிரியர்களாக இருக்கட்டும், நாளைய தினம் கட்டாயம் உங்களுடைய தாயோ அல்லது தந்தையோ இந்த கூட்டத்துக்கு சமூகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி அனுப்புறது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அரசியலை கொண்டு அப்படியே பாடசாலைக்குள்ள புகுத்துறது, நிறைய நிறைய விஷயங்கள் போய்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கெல்லாம் இப்ப முற்றுப்புள்ளி வைக்க போறாரு இலங்கையின் பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறார். உண்மையிலேயே அரசியல்வாதிகளை பாடசாலைகளுக்கு அழைப்பதனால் மாணவர்களின் கல்வியில் கவனம் சிதறி பாடசாலை சூழலை அரசியலாக்கும் அபாயம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முக்கியமான ஒரு விஷயம்.
அது மட்டும் கிடையாது, இதேவேளை மாணவர்களின் மனநலம் பற்றி உரையாற்றிய அவர் தற்போதைய தலைமுறையினர் கணிசமான சவால்களை எதிர்கொள்ளவும் எதிர்கொள்கின்றார்கள். அதே நேரத்தில் கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார நெருக்கடி ஆகியவை மாணவர்களிடையே மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்ற ஒரு விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இந்த நேரத்தில். மேலும் அண்மையில இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு பிரச்சனைக்கு பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஒரு சுமூகமான முறையில் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா அந்த பிரச்சனையை ஆஹ் தீர்த்து தாரதாகவும் அவர் வாக்குறுதி அளிச்சிருக்கிறார். இன்றைய தினம் இந்த ஒரு இந்த ஒரு செய்தியோட உங்களை சந்திச்சிருந்தேன். முக்கியமாக இந்த செய்தி பக்கத்துக்கு நீங்க முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்க. நிச்சயமாக நான் போடுற அனைத்து வீடியோக்களும் நோட்டிபிகேஷனோடாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.